திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வேண்டுமென்றே எங்களுக்கு பழிச்சொல் கிடைப்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் எல்லா விவசாயிகளுக்கும் சேரக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பு 43லிருந்து 44 லட்சம் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டம் இன்னைக்கு 21 lakhs கீழே வந்திருக்குன்னா இது எப்படி என்பதற்காக கண்டன அறிக்கை கொடுத்தோம். அரசு கிட்ட நாங்கள் கேள்வி கேட்டோம், யாரும் பதில் சொல்லல. நாங்கள் 2 கேள்வி கேட்டிருக்கோம். முதல் கேள்வி, 23 லட்சம் பேர்த்த எதுக்கு டெலீட் பண்ணீங்க? இல்ல போலி கணக்கு, யாரோ அரசு அதிகாரிகள் போலி அவங்க பேரை சேர்த்திட்டாங்கன்னா அரசு அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 2015-16 அப்ப தமிழக அரசினுடைய கணக்கின்படியே 39 லட்சம் விவசாயிகள் தமிழகத்தில் சிறு குறு விவசாயிகள். நம்முடைய டெபினேஷனே சிறு குறு தான். 2.47 ஏக்கர் கீழே இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இன்னைக்கு 39 லட்சம் சிறு குறு விவசாயிகள் இருக்க வேண்டிய தமிழகத்தில் எப்படி 21 லட்சத்துக்கு வந்துச்சு? அதனால் திமுக அரசு உடனடியாக எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ரிவ்யூ மீட்டிங் நடத்தப்பட்டு குறிப்பாக அந்த மாவட்டத்தில் அவர்களுடைய பெயர்களோ இதற்கு முன்னாடி பணம் வந்துச்சு அந்த பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதை இதை விட மாவட்ட ஆட்சியருக்கு என்ன முக்கியமான வேலைன்னு, ஒரு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து சிறப்பு குறை தீர்ப்பு முகாம் அமைத்து இதை சரி பண்ணணும். இல்லை என்றால் 2 வாரத்தில் திருச்சிராப்பள்ளி இதை மையமாக வைத்து, இந்த ஊரை மையமாக வைத்து அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கிருந்து எடுத்து பாரதிய ஜனதா கட்சி அதன் பிறகு ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட விவசாய குறைதீர்ப்பு முகாமை அமைத்து அதன் மூலமாக வரக்கூடிய பதிவுகள் என்ன இருக்கோ நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அதனால் இது மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய கெட்ட பெயர் அவப்பெயர் வருவதற்காக திமுக அரசு நிறைய விவசாயிகள் டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தினமும் நாங்கள் எங்கே போனாலும் கூட விவசாய பெருமக்கள் தலைவர்களை பார்க்குறாங்க, மாவட்ட தலைவர்களை பார்க்குறாங்க. அண்ணன் எனக்கு வந்து 10 தவணை வந்துச்சு, 12 தவணை வந்துச்சு, இது வரைக்கும் 17 தவணைங்க, 3 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க, 4 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க. இது குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்பு ஆரம்பித்த வேலை, தேர்தலுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த வேலை இன்னைக்கு இருக்கு. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு இது ஒரு முக்கிய செய்தி. நீங்களும் வந்து உங்கள் செய்தித்தாள் மூலமாக, உங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி மூலமாக விவசாய பெருமக்கள் இதை பார்த்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய உரிமை அது, உங்களுடைய ஏக்கர் வந்து 2 ஹெக்டர் கீழே உங்களுடைய ஏக்கரேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய உரிமை. ஸோ தயவு செய்து நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய மாவட்ட ஆட்சியர், அங்கே இருக்கக்கூடிய விவசாய அதிகாரிகள் யார் இருக்கிறாங்க கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் சந்தித்து தயவு செஞ்சு இடம்பெற வைங்க. இல்லை என்றால் 2 வாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாங்களே சிறப்பு விவசாய குறைதீர்ப்பு முகாமை தமிழகம் முழுவதும் அமைப்பிருக்கின்றோம் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதற்கு முன்பு மாநில அரசு கண் விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம். இல்லை என்றால் பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சிராப்பள்ளியில் மையமாக வைத்து நாம் நடத்தி காட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். இது நாங்கள் சொல்லக்கூடிய முதல் செய்திங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.